அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு இன்னைய வீடியோ பார்க்குற மக்கள் லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், முழுமையாக வீடியோவை பார்க்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். இன்றைக்கி நரகம் கொண்டு வரப்படும் கொண்டு வரப்படும் விதம். அல்ஹம்துலில்லாஹ், நரகத்தை அல்லாஹ் எப்படி கொண்டு வருவான் அந்த அந்த விதத்தை நீங்கள் கேளுங்க. அன்று, அன்றுனா மறுமை, அன்று நகரம் சாரி நரகம் கொண்டு வரப்படும் அன்றுதான் மனிதன் படிப்பினை பெறுவான். அந்த படிப்பினை அவனுக்கு எங்கே பயனளிக்கப் போகிறது? இது எதுக்கு அல்லாஹ் சொல்கிறான் தெரியுமா? இம்மையில் நீங்கள் அல்லாஹ்வை மறுத்து இதெல்லாம் பொய், இதெல்லாம் சித்தரிக்கப்பட்டது, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம இறந்துட்டா எங்கேயும் போக மாட்டோம், அல்லாண்டு ஒன்றும் ஒருவன் இல்லை, பல கடவுள் இருக்காங்க, இறைவன் ஒருவன் தான் அப்படின்னு நம்பி அல்லாவுக்கு இணை வைக்கிற ஒரு செயலை செய்கிற மனிதர்கள், அந்த மனிதருக்கு அல்லாஹ் நாடுனா நரகத்தை கொடுப்பான், இல்லை சொர்க்கத்தையும் கொடுப்பான். அவனுடைய நாட்டம் அந்த நரகத்தை. அப்படி ஒருவேளை அல்லாஹ் நரகத்தை கொடுத்துட்டான்னா அந்த நரகத்தை பார்க்கும் பொழுது அந்த மனிதர்கள் படிப்பினை பெறுவாங்க. இப்போதான் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் குரானை பற்றி சொல்லி உங்களுக்கு ஒரு படிப்பினையாக அந்த குரானை உங்களுக்கு எத்தி வச்சு நீங்கள் படிப்பினை பெறணும், நீங்கள் நேர்வழி பெறணும், அல்லாஹ்கிட்ட இந்த நிலமையில போய் நீங்கள் நிற்கக்கூடாது, எந்த நிலமையிலையும் இறைவன் ஒருவன் தான் நினச்சி நாங்கள் சொன்ன ஒரு விஷயத்த ஒரு மனிதர் வந்து சொன்னாங்களான்னு கேட்கும் பொழுது ஆமாம் சொன்னாங்க, நாங்கள் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் அங்கே நின்றாங்கன்னா, ஆமாம் வந்தாங்க நாங்கள் ஏற்றுக்கல அப்படின்டா என்ன நிலைமை ஆகுங்க? நரகம்தான் கிடைக்கும். அதனால் அல்லாஹ் சொன்ன விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் இம்மையிலே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் மறுமையில் நமக்கு அந்த அந்த இடத்துல நிற்கும் பொழுது நமக்கு அந்த நினப்பு வரும். அல்லாவை நினச்சா மட்டும்தான் அங்கே நினப்பு வரும், இல்லாட்டி வராது. வாய் வழியாக அல்லா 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 நூறு தடவை சொன்னாலும் செயலால் குணத்தால் நம்ம அல்லாவை மறந்து திரிஞ்சிக்கிட்டு இருந்தாக்கா அல்லாஹ் நமக்கு நேர்வழியை கொடுக்க மாட்டான். இதைத்தான் அவனுக்கு அங்கே பயனளிக்க போகிறது, அவனுக்கு எங்கே பயனளிக்க போகிறதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த படிப்பினை பெறுவான், ஆனால் அந்த படிப்பினை அங்கே அவனுக்கு பயனளிக்காது நரகவாசிகளுக்கு. அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். இது அத்தியாயம் எண்பத்தி ஒம்பது வசனம் இருபத்தி மூணில் அல்லாஹு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அன்றைய நாளில் நரகம் எழுபதாயிரம் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு கொண்டு வரப்படும். ஒவ்வொரு சங்கிலியுடனும் எழுபதாயிரம் வானவர்கள் இருந்து இழுத்து வருவார்கள். மாஷா அல்லாஹ், அந்த நரகத்தை எழுபதாயிரம் சங்கிலி போட்டு பிணைக்கப்பட்டு கொண்டு வரப்படுமா. இந்த சொர்க்கத்தை அல்லாஹ் காட்டுற மாதிரியே நரகத்தையும் நமக்கு காட்டுவான். இந்த நரகம் ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு வரும் பொழுது இப்படி தான் இருக்குமா.
ஒவ்வொரு சங்கிலியுடனும் எழுபதாயிரம் வானவர்கள் இருந்து இழுத்து வருவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதெல்லாம் நீங்கள் கற்பனையை கூட நினைக்கலாம். ஒரு மனிதர் ஓரளவு தான் நம்மளால் ஒரு கற்பனையான விஷயத்த சொல்ல முடியும். ஆனால் இந்த அளவு அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கான்னா நரகத்தை பற்றின ஒரு உண்மை நிலவரத்தை, சொர்க்கம் இப்படி தான் இருக்குன்ற ஒரு உண்மை நிலவரத்தை நம்ம கற்பனையாக செய்து பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு காட்சியை நம்மளால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட உண்மையை அல்லாஹ் நமக்கு சொல்லும் பொழுது இதையும் கற்பனை கதை, இதையும் கட்டுக்கதை அப்படின்னு சில மனிதர்கள் நம்புறவங்களை தான் அல்லாஹ் இதற்கு தான் நரகத்தை அல்லாஹ் தயார் பண்ணி வச்சிருக்கான். நீங்கள் இப்போ உள்ள காலகட்டத்தில் எவ்வளவோ நீங்கள் சீரியல் பார்க்குறீங்க, எவ்வளவோ மியூசிக்கு, புது பாடல், லேட்டஸ்ட்டு, அப்படியே அந்த இது என்ன ஃபேஸ்புக்கு வலைத்தளத்தில் அதிகமாக நல்ல விஷயத்த சொன்னாலே முஸ்லீம் மனிதர்களே இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. ஏன்னா முஸ்லீம்குள்ளேயே பல பிரிவு வந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க. எல்லாமே ஒரே இறைவனை பற்றி தான் சொல்கிறாங்க, ஆனால் ஆளுக்கு ஆள் தனியாக சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை நிலவரத்தை அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சு நம்ம இவங்கள பேசாமல் அவங்கள பேசாமல் அல்லாஹ் நம்மளை என்ன சொல்லுவான்? இப்போ நீங்கள் டிஎன்டிஜேவை திட்டுனீங்கன்னா உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. இப்போ நீங்கள் சுன்னத்துக்காரங்களை திட்டுனீங்கன்னா உங்களுக்கு எதுவும் நடக்க போகிறதில்ல. இம்மையில் வேண்டாம் நீங்கள் வாக்குவாதம் பண்ணிக்கலாமே வழியே, மறுமையில் இறைவன்கிட்ட போய் டிஎன்டிஜே சொல்கிறவங்களையும் சுன்னத்துக்காரங்களை சொல்கிறவங்களையும் கேட்க மாட்டான். நீ எதை ஃபாலோ பண்ண, நான் சொன்னதை நீ ஃபாலோ பண்ணியா, அதைத்தான் அல்லாஹ் கேட்பான். உண்மையான நிலவரத்தை மக்களுக்கு தமிழ் மொழியில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறாங்க. இறைவன் ஒருவன் தான் நீங்கள் நினைக்கும் பொழுது கபரை நீங்கள் ஏன் வணங்குறீங்க? கபூரில் யார் இருக்கா? நல்ல அடியார்கள் இருந்தாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அவங்கள டிஎன்டிஜே திட்டலை, அவங்கள வணங்காதீங்க, அவங்களுக்கு சலாம் சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். அவங்க இடத்துல போய் சஜிதா செய்யாதீங்க. சஜிதா செய்யக்கூடிய ஒரே ஒரு தகுதி நம்மளுடைய இறைவனுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறப்ப ஒரு மனிதரை சஜிதா செய்யக்கூடிய, அப்படி சஜிதா செய்யணும்னு அல்லாஹ் சொல்லியிருந்தா என்னென்ன மனிதரை செய்யுங்க, இந்த நல்லடியார்களை செய்யுங்கன்னு அல்லாஹ் தெளிவாக குர்ஆன்ல சொல்லியிருப்பான். அப்படி சொல்லவே இல்லை. அப்படி ஒரு வேளை சஜிதா செய்ய இம்மையில நபிகள் நாயகம் மனசார நினச்சிருந்தாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யணும்னு அல்லாஹ் நாடி இருந்தா தன்னுடைய கணவருக்கு சஜிதா செய்யுங்க பெண்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அது அது சஜிதா செய்ய தான் சொல்லியிருக்கான வழியை செய்யுங்கன்னு சொல்லல. ஆனால் கணவனுக்கு கட்டுப்படுங்க, இல்லாட்டி ஒவ்வொரு மனைவியும் கணவர் காலில் விழணும். அல்லாஹ் தான் அனுமதிக்கல, செய்ய சொல்லியிருப்பேன் அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்லியிருக்கானே வழியே அந்த அளவு கணவனுக்கு முக்கியத்துவத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அல்லாவுக்கு அடுத்தபடியாக அல்ஹம்துலில்லாஹ் கணவருக்கு. ஏன்னா கணவர் வந்து தன்னுடைய குடும்பத்தையும் மனைவியையும் பொறுப்பாக பார்த்துக்கிறதுனால அல்லாஹ் அப்படி ஒரு ஆஃபரை ஆண்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். அந்த ஆண்கள் தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் அல்லாஹ் உங்களை எவ்வளோ கண்ணியப்படுத்தியிருக்கான். பெண்கள் எப்போவுமே ஒரு ஆர்டருக்கு மேலே ஆசை அதிகமாக தான் இருக்கும். போதுங்கிற மனசு ஈமான் இருக்கிறவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அது சரியாயிடும். ஈமான் ஈமான்கிற ஒரு விஷயம் மனசில் வந்துட்டாலே அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்காது, போதுன்ற மனசு வந்துடும். அது இல்லாத மனிதர்கள் தான் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லி தன்னுடைய ஆசை இது எல்லாத்தையுமே திறந்து வெளிநாட்டில் கணவர் அனுப்பி அவங்களையும் இது பண்ணி கஷ்டப்படுத்தி இவங்களும் தனிமையிலேருந்து கஷ்டப்படுத்தி இது ஒரு வாழ்க்கையா? எந்த வாழ்க்கை நமக்கு நிரந்தரமே இல்லை. இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம். அதனால் எந்த ஒரு வாழ்க்கையும் நமக்கு நிரந்தரம் கிடையாது. இம்மையில நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் மறுமையில நம்ம நரகத்துக்கு போகாமல் சொர்க்கத்தில் நுழைய முடியும். அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் நம்ம நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், நம்ம தர்மம் பண்ணிட்டா நமக்கு சொர்க்க சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மம் பண்ணிவிட்டு நீங்கள் அல்லாவுக்கு நிகராக வழிபாட்டு தலத்தில் போய் நீங்கள் அல்லாவுக்கு எதிரான ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அதெல்லாம் எப்படி ஏற்றுப்பான்? அல்லாஹ் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கான், என் பேரில் புதுமையாக எதையும் உருவாக்காதீங்க. நான் சொன்ன விஷயத்த அல்லாஹ் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுறதுக்கே மனிதர்களுக்கு முடியல. இதில் அல்லாஹ் சொல்லாத விஷயத்த புதுசு புதுசாக நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க? இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் இந்த மாதிரி தெளிவுபடுத்துகிறான். இந்த குர்ஆன் மூலியமாக ஒரு விஷயத்த உங்களை உங்களில் சிறந்தவர் யாருன்னா தானும் கற்று பிறருக்கும் குர்ஆனை கற்றுக் கொடுங்கள், தெரியப்படுத்துங்கள். தெரியாமல் ஒரு விஷயம் கூட இருக்கலாம், தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அவங்க தெரியப்படுத்தி அவங்க நேர்வழி பெற்று அல்ஹம்துலில்லாஹ் அவங்க உங்களில் நீங்கள் தான் சிறந்தவர்கள் அப்படி அல்லாஹ் சொல்லியிருக்கான். அந்த சிறப்புக்கு ஏற்ற கூலியை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இம்மையில் அந்த மனிதர்கள் கொடுக்காட்டியும் எங்களுக்கு எந்த பலனும் இல்லை. உங்களுக்கு நல்லது சொல்கிறதுனால உங்கள் நன்மை எனக்கு வரப்போகிறது கிடையாது. நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் அந்த நன்மை எனக்கு கொடுப்பான் அல்லாஹ். அதுவும் எப்படி கொடுக்குறானோ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவுக்கு தான் வெளிச்சம். ஆனால் இதன் மூலியமாக நீங்கள் நேர்வழி பெற்று அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்களை மறுமையில் நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் பெறுவீங்க. அதுதான் இப்போ ஒவ்வொரு முஸ்லீம் மக்களும் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இன்னமும் இதை கற்பனை கதை, இதெல்லாம் எதுக்கு நம்மள்கிட்ட சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க? இந்த மாதிரி தான் முன்னாடி உள்ள கால மக்களும் இதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க உங்களை விட ரொம்ப நீங்கள் படிச்சிருந்தும் இதெல்லாம் நீங்கள் பழகிட்டீங்க, அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லை. அல்லாஹ் உங்களை வழிகேட்டில் விட்டுட்டான்னா அவங்க உங்களுடைய காதுக்கும் பார்வைக்கும் அல்லாஹ் செவி எடு செவி மடுக்கிற மாதிரி திரையிட்டுருவான். திரைனா என்ன? நாங்கள் சொல்கிற எதையுமே நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஆக்கிட்டான்னா எந்த பலனும் இல்லை. நாங்கள் உங்களுக்கு விடிய விடிய சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. ஆனால் அல்லாஹ்வை பற்றி நினச்சி நேர்வழி பெறணும்னு நினைக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் வந்து வீடியோ பார்த்து அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் மாறுறதுக்கு நேர்வழி பெறத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி மனிதர்களுக்கு தான் நாங்கள் இப்போ சொல்லிகிட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயத்தை தான் நம்மளுடைய இறைவன் நம்ம கண்ணுக்கு நேராக காட்டிகிட்டு இருக்கான். எல்லாத்தையும் பார்த்தே எப்படி நீங்கள் இந்த மாதிரி மறுத்துட்டு இருக்கீங்கன்னு தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மனிதர்களுடைய மனசு இவ்வளோ ஒரு அறியாமையில் இருக்கேன்னு ரொம்ப கவலையாகவும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இன்னென்ன விஷயத்தை இவ்வளோ படிச்சிருந்தும் இவ்வளோ டேலண்டாக இருந்தும் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற ஆற்றல் இருந்தும் படைத்தவனை வணங்குற விஷயத்தில் ஏன் இவ்வளோ பாகுபாடு பார்க்குறீங்கன்னு தான் ரொம்ப வேடிக்கையாகவும் இருக்குது. சிந்திங்க. எப்படி படிப்புக்கு எப்படி சிந்திக்கிறீங்க, ஒரு வேலையை பார்க்க எப்படி சிந்திக்கிறீங்க, இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு எப்படி சிந்திக்கிறீங்க, அந்த மாதிரி அல்லாஹ்வை பற்றியும் சிந்திங்க. இந்த உலகம் எப்படி வந்துச்சு, இந்த பூமி எப்படி வந்துச்சு, இந்த வானம் எப்படி இருக்குது, இதை இயக்குறது யார், நம்மளா? இல்லை எல்லாத்துக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுக்குற மாதிரி வானத்துக்கும் யாரா யாராவது ஒரு டிபார்ட்மெண்ட் போட்டிருக்கீங்களா? இல்லை அரசு அரசு ஆய்வாளர் யாரையாவது போட்டிருக்கீங்களா? வானம் இந்த நேரத்தில் வெளிச்சம் வரணும், இந்த நேரத்தில் இருளணும், ம் காலை மாலை இரவு ஒவ்வொரு நேரத்துலையும் வானம் எப்படி டிஃப்ரெண்ட்டாக, மஹரிப் டைம் போய் பாருங்கள் எப்படி இருக்கும் அந்த செவ்வானம். இறைவன் அவ்வளோ அற்புதமாக நமக்கு இந்த வானத்தை வானத்திலேயே இவ்வளோ அதிசயத்தை காக்கு காட்டும் பொழுது இந்த மரம் உங்களை சுற்றி பாருங்க மக்களே, கொஞ்சமாவது சிந்திங்க. சிந்திக்கிற சமுதாயத்திற்கு தான் ஈகோத்தனத்தில் இம்மையில் நம்ம இருந்துடலாம். ஆனால் மறுமையில் போய் உங்கள் ஈகோத்தனத்தினால ஒன்றும் பண்ண முடியாது. எப்பேற்பட்ட ஈகோ, கோடி கோடி நீங்கள் பணத்தை வச்சுருந்தாலும் மறுமைக்கு போயிட்டா எல்லா மனிதர்களும் சமமே. இந்த ஏற்றத்தாழ்வு இம்மையில தான் இருக்குது, மறுமையில் கிடையாது. அல்லாவுக்கு எல்லாமே அடியான், எல்லாமே ஒருவங்க தான். இன்ஷா அல்லாஹ் யோசிக்க முயற்சி பண்ணுங்க. யோசிங்க, யோசிச்சாதான் சிந்திங்க சிந்திங்கிறனே அதெல்லாம் யோசிங்க, யோசிச்சு செயல்படுங்க. இதெல்லாம் எப்படி வந்துச்சு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் யோசித்து சிந்திச்சு செயல்பட்டாலே அல்லாஹ் சிந்திக்கிற சமுதாயம் சிந்திக்கிற சமுதாயம் நம்மளை தான் அல்லாஹ் நூறு வாட்டி சொல்கிறான். அந்த சிந்திக்கிற சமுதாயம் நம்ம சிந்திச்சா மட்டும்தான் அல்லாஹ்வை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும், அல்லாஹ்வுடைய ஆற்றலையும் நம்ம புரிஞ்சிக்க முடியும், அல்லாஹ் நமக்கு கொடுக்குற சோதனையும் நம்ம தைரியமாக கடந்து போக முடியும். புரியுதா மக்களே? சரி, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் கொஞ்சம் முழுமையாக கேட்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.